ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா 1 கிராம் கோல்டு கவரிங் செயின்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற கோல்டு கவரிங் செயின்ஸ் எல்லாமே 6 மாத கேரண்டி. அதாவது 1 கிராம் கவரிங் செயின்ஸ் எல்லாமே 6 மாதம் கேரண்டியோடு தான் நம்ம தரோம். நிறையா பேருக்கு வந்து 1 கிராம் கோல்டு செயினுக்கும் கவரிங் சாதா செயினுக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் ரெண்டு பாக்ஸ் காமிக்கிறேன் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது 1 gram gold covering chain, second ஒன்று இருக்குது நார்மல் கவரிங் செயின். ஓகேங்களா, உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். இதுதான் இது ரெண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ஓகேங்களா, பாருங்கள், இது 1 gram gold covering chain, second ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது நார்மல் கவரிங் செயின். இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு. இது 1 கிராம் கோல்டு கவரிங் செயின். நம்மகிட்ட நிறையா மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி நிறையா பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, அதனால் ஐம்பொன் செயினுக்கும் கவரிங் செயினுக்கும் வித்தியாசம் தெரியாமல் நிறையா பேர் ஏமாந்துறீங்க. இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறது வந்து வெறும் கவரிங் செயின் மட்டும்தானே தவிர ஐம்பொன் செயின் கிடையாது. ஓகேங்களா. ஐம்பொன் கவரிங் செயின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட கலரே ஒரு மாதிரி பழசு டஸ்கியான அழுக்கான கலரில் தான் இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் அந்த வீடியோவில் காமிக்கிறது வந்து ஐம்பொன் மோதிரம் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது இந்த மாதிரி கலரில் தான் செயினுமே இருக்கும். ஓகேங்களா. இது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து ஒரு மாதிரி பளிச்சுன்னு கலரில் ஆகும். ஓகேங்களா. இந்த மாதிரி டஸ்கி கலரில் தான் ஐம்பொன் நகைகள்லாம் இருக்கும். அது தெரியாமல் நிறையா பேர் ஏமாந்துடுறீங்க. இனிமேல் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. ஓகேங்களா. ஐம்பொன் அப்படின்னாலே இப்படி தான் இருக்கும், பழைய கலரில் தான் இருக்கும்.